அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 430வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 430வது நாளினுடைய நித்திய நிகழ்வுகளை நாம் வைகறை விஷன் சேனலில் போட்டுக்கொண்டு இருக்கிறோம். அதை தொடுத்து வந்துகிட்டு இருக்கு. சில சமயங்களில் நான் இந்த வீடியோவில் இதில் சொல்ல மறந்துடுறேன். அதனால் நீங்கள் பாலஸ்தீன் எங்கே இன்னும் சொல்லி ஒரு கமெண்ட் போடுறீங்க. பாலஸ்தீனை யார் மறந்தாலும் நம்ம மறக்க மாட்டோம். அங்கே நடக்கிறது நல்லதோ கெட்டதோ உங்களுக்கு அந்த செய்தியை கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருப்போம். இப்போ நம்ம சிரியாவில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகள், அதில் நேற்று 250 முறை இஸ்ரேல் தாக்கியிருக்கு. ஒரு 14 கிலோமீட்டரை கோலான் ஹைட்ஸ் ஏரியாவில் பிடிச்சிருக்கு. மவுண்ட் மெரோனை கையில் எடுத்துட்டுது. 4 கிலோமீட்டர் வரைக்கும் சிரியாவினுடைய இந்த சைடு பார்டரில் இஸ்ரேலு இன்வைட் ஆகியிருக்கு. இப்போ இந்த போராளிகள் குழு, இது இப்போ கிளர்ச்சியாளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, இந்த கிளர்ச்சியாளர்களுடைய தலைவர் வந்து நல்ல பேர் வாங்குறதுக்காக தன்னுடைய வேஷத்தையே மாற்றி கொண்டார் என்று நேற்று சிரியாவினுடைய அரபு பத்திரிகைகள் சொல்லுகின்றன. தாடியை சின்னதாக்கிக்கிட்டாராம், முடியை ட்ரிம் பண்ணிக்கிட்டாராம். ஏன்னா ட்ரீம் பண்ணி அவர் ஒரு ரொம்ப போராளி இல்லாத ரொம்ப பெரிய டிப்ளமேட் மாதிரி காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாராம். ஆனால் சிரியாவை தார வார்த்து கொடுத்துட்டாரு. இப்போ ஒரு வேடிக்கையான தலைப்பு போடுறாங்க. CIA ஆயுதம் கொடுத்தவர்களும், அது அமெரிக்காவினுடைய உளவுத்துறை, பென்டகன் அமெரிக்காவினுடைய இராணுவ தலைமையகம் ஆயுதம் கொடுத்தவர்களும் சிரியாவில் சண்டை போட இருக்கிறார்கள். யாருன்னா இங்கே வந்து HTS, அடுத்தால SDF, America அவனுடைய American funded armed Syrian democratic ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க அதை. அவங்க சிரியானுடைய எண்ணெய் கிணறுகளை யார் கைப்பற்றுதுங்கிறதுல CIA ஆயுதத்துக்கும் அமெரிக்கா CIA வழியாக கொஞ்சம் விற்கிது, பென்டகன் வழியாக சில ஏஜென்ட்கள் வழியாக விற்கிது. இந்த ரெண்டு ஆயுதத்தையும் வைத்திருப்பவர்கள் சண்டை. இப்போ எர்துகான் வந்து ரொம்ப சாதுரியமாக நம்ம இஸ்ரேலுக்கு கூட சேர்ந்து ஆசாதையும் விரட்டிட்டோம், இஸ்ரேலுக்கும் பெரிய உதவி செய்துட்டோம் அப்படின்னு சொன்னார்ல, அவருக்கு ஏரியாவில் தான் சண்டை ஆரம்பிக்குது. இந்த SDF Kurdish ஃபோர்ஸஸ்லேருந்து கொஞ்சம் பேரை கையில் வச்சுருக்காங்க. அந்த குர்திஸ் ஃபோர்ஸஸில் கொஞ்சம் பேர் HTSலேயும் இருக்கிறாங்க. அப்போ ஒரு உள்நாட்டு குழப்பத்தை அழகாக உருவாக்கி வெயில் காஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரில் யார் ஜெயித்தாலும் யார் உபயோகப்படுத்தினாலும் முஸ்லீம்கள் தான் சாவாங்க. யார் உபயோகப்படுத்தினாலும் அமெரிக்காவினோட ஆயுதம் தான் உபயோகப்படுத்தப்படும். இவங்க இந்த எண்ணெய் கிணறுகளில் கிடைக்கக்கூடிய ஆயுத எண்ணெய் அங்கே கொடுத்து ஆயுதத்தை வாங்கி சண்டை போட்டு சாவான். இது எப்படி இருக்குது? அடுத்தது ஈராக்குக்குள்ளால புகுவதற்கு HTS முயற்சி பண்ணுது. நான் சொன்னேன் உங்களுக்கு, இவன் இஸ்ரேலுக்கு எதிராக போகிறானா ஈராக்கு எதிராக போகிறானாங்கிறத வச்சு தான் இவனோட உண்மை முகத்தை நான் கண்டுபிடிக்க முடியும்னு. இஸ்ரேல் சிரியாவுக்குள்ளால ஏறி வந்துக்கிட்டு இருக்கான், இவன் ஈராக்குள்ளால போகிறதுக்கு முயற்சி பண்ணுறான். ஆனால் அங்கே வந்து மௌலானா உதி அப்துல் ஹக்ங்கிறவர் ஒரு பத்வா கொடுத்துருக்காரு. இவன் எவ்வளவு நல்லவன்னு சொன்னாலும் ஈராக்கு உள்ளாத விடாதீங்க.
அதே மாதிரி பல ஆக்டிவிஸ்ட்டு சேர்ந்து அறிக்கை விட்டுருக்காங்க இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸில். நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க, இவனுடைய சரியா வேஷம் இஸ்லாமிய கவர்மெண்ட் வேஷம்லாம் ஈராக்குக்குள்ளே வந்தால் நம்மளை பலவீனப்படுத்தி விடுவான். இப்போ இந்த ஈராக் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸும் ஹூத்திஸும் தான் இஸ்ரேலுக்கு டெல்லவியில் ஹெட்டேக்காக இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலே இப்போ உள்ள போர் நிறுத்தத்துக்கு ரொம்ப நத்தியான்கோ நேற்று அறிக்கை விட்டுருக்கான், ரொம்ப மெச்சூர்டு ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஒருவேளை காசா விட்டு வெளியே போகணுன்னு சொல்லாமல் 60 நாள் டைமில் இந்த ஹாஸ்டேஜஸ் எக்ஸ்சேஞ்சை வச்சுக்கலான்னு ஹமாஸ் சொல்லுறதுனால எனக்கு அது வெற்றின்னு சொன்னாலும் சொல்லுவோம், அது வேறு விஷயம். ஆனால் ஹமாஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, பலவீனமான ஹாஸ்டேஜஸ் இனிமே நம்ம கையில இருந்து இறந்து போயிடுவோம், அதை பார்க்க பரிதாபமாக இருக்கே, அதனால் விட்டுருவோங்கிற முடிவு வந்தாங்க. அதை வைகரை விஷன் சேனலில் சொல்லியிருக்கேன். அடுத்தது இந்த ஆலப்பியில், அதாவது அலிப்போல என்ன நடக்குதுன்னா, சில கூட்டங்கள், அதாவது எத்தனை ஆர்ம்டு குரூப் இருக்குன்னு தெரியல. ஏன்னா நீங்கள் ஆர்ம்ஸ் எடுத்து முஸ்லீம்களை கொல்ல தயாராக இருந்தால் பென்டகனும் சிஏயும் போட்டி போட்டுவிட்டு ஆர்ம்ஸ் தருவோம். இவங்க முதலில் பிடித்து விட்டதாக சொன்ன அலிப்போல ஒரு சின்ன தாக்குதலை இவன் என்ன சொல்றான்னா சிரியன் ஆர்மின்னு சொல்கிறான். எனக்கு தெரிஞ்சு சிரியன் ஆர்மி வந்து டிஸ்மேண்டில் ஆயிட்டு, ஆனால் சிரியன் ஆர்மி தான் இது பண்ணுது. இதுக்கிடையில் பிஐஜே ஹமாஸ் இவங்க வந்து போராளிகளை, அதாவது சிரியாவில் உள்ள போராளிகளை ஒத்துக்கிட்டதா சொல்கிறாங்க. நிறைய வீடியோஸை இவங்க யார் HTS Hayat Tahrir al Sham வந்து வெளியிட்டாங்க. நான் அது எதையும் நம்பலை. பொதுவான நடுநிலையான மீடியா என்ன சொல்லுதுன்னு பார்த்தேன். நேற்று ஹமாஸு பிஐஜே ரெண்டு பேரோட அறிக்கையும் வந்திருக்கு, ஈரானும் அறிக்கை விட்டுருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிரியாவின் மக்களே, இனி ஆட்சியை நீங்கள் கையில் எடுத்துக்கொள்ளுங்கள், இது உங்களுடைய உள்நாட்டு விவகாரம் என்பதனால் நாங்கள் தலையிட விரும்பவில்லைன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் எல்லாருமே மக்களை தான் பாராட்டியும் நீங்கள் இனிமேல் உங்களை காப்பாற்றிக்கிடுங்க, அந்நிய சக்திகள் உங்களை ஆக்கிரமிக்காமல் பார்த்துக்கிடுங்கன்னு சொல்லியிருக்காங்களே தவிர இவங்க வெற்றி பெற்றாங்க இதாக்கும் இதாக்கும்லாம் ஒன்றும் சொல்லலை. இதுக்கடையில் தாலிபானே இழுத்துக்கிட்டாங்க. தாலிபானும் பெரிய சந்தோஷமாக இருக்கிறதுன்னு போலி வீடியோ போடுறதுல ரொம்ப பெரிய சாமர்த்தியசாலிகளாக இருக்கிறாங்க HTS. நேற்று ஒரு டிரான்ஸ்லேஷனே பார்த்தேன், அரபி பேட்டி, அதை அவன் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறான், கீழே ஒரு தான் உட்காந்துட்டு, இவன் ஆள் HTS ஆள் கீழே ஒரு தான் உட்காந்துட்டு அவன் நெருடலான கேள்வியை கேட்குறான் பாரு. இவ்வளோ நாள் ரொம்ப பலமாக இருந்த HTS ஏன் காசாவுக்கு உதவி செய்யலைன்னு அந்த மாதிரி கேள்விகளெல்லாம் ஸ்கிப் பண்ணுறான். அதுக்கு பிறகு ராய்டர் ஒரு பெரிய பொய்யை சொன்னால், இப்போ ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கேன், ராய்டர் வந்து மன்னிப்பு கேட்கணும், ஆசாது கப்பல் பிளைன் காணாமல் போச்சு. அதாவது இஸ்லாத்துக்கு எதிராக ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் இந்த வெஸ்டர்ன் மீடியா இவ்வளவு ஃபாஸ்ட்டாக செய்தியை பொய்யும் பொலையும் சேர்த்து முஸ்லீம் மக்களை வந்து சைக்காலஜிக்கலாக வீக் ஆக்க முடியுமோ அவ்வளோ செய்தியை கொடுக்குறா. இந்த ராய்டர் செய்தியை தான் அங்கே உள்ள இந்தும் மற்ற பத்திரிகையும் எடுத்து அப்படியே நட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக இந்த மீடியாவில் ஒரு பெரிய ஃபேக்கு தனத்தை அவங்க காட்டுறாங்க. ஈரானும் அறிக்கை விட்டுருக்கு, இது உங்கள் உள்நாட்டு விவகாரம், சிரியா மக்களை நோக்கி தான் இருக்கு, உங்கள் உள்நாட்டு விவகாரம் நாங்கள் வரமாட்டோம், நீங்கள் உங்களை ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கிடுங்க, அடுத்தவனுக்கு வீணாக விலை போயிடாதீங்க. ஏமன் மட்டும்தான் நம்ம சிரியா மக்களை பார்த்து நாம் அமெரிக்கா இஸ்ரேல் ஆகியவற்றின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஜிஹாத் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாழ்க்கை அல்ஹம்துலில்லாஹ்.